அண்ணா, பாத்ரூமில் தண்ணி போக மாட்டேங்குதுண்ணா, ஏதாவது கெமிக்கல் இருந்தால் கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு அண்ணா நம்மளுக்கு கொடுத்தாரு. பயோ மேஜிக் இதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்தாரு. போய் யூஸ் பண்ண, அது என்ன பண்ணுச்சு அப்படின்னு எனக்கு தெரியல. இப்படி போகாத தண்ணியை அது போக வச்சிருமா போக வைக்காதா அப்படின்னு தெரியாமையே கொண்டு வந்து போட்டேன். போட்டதுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க வீடியோ பார்க்கல என்ன பண்ணிருக்கு அப்படின்னு. போட்டதிலிருந்தே தண்ணி வருதே உள்ள போகுது, தண்ணி வருது உள்ள போகுது. இந்த கெமிக்கலு நம்மளுக்கு ஒர்க் ஆயிருக்குமா ஒர்க் ஆயிருக்காதா அப்படின்னு சொல்லி நம்ம பிளம்பர் நண்பர்கள் அனைவரும் நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இதை எப்படி க்ளீன் பண்ண, எப்படி இது ஒர்க் ஆச்சா இந்த கெமிக்கல் இல்லை ஒர்க் ஆகலையா அப்படின்னு சொல்லி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணிவிட்டு அடுத்த வீடியோக்காக வெயிட் பண்ணுங்க. கண்டிப்பாக போடுறேன்.